ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வணக்கம். நம்ம வீட்டு சிக்கன் பிரியாணி பார்க்கலாம். நெய், ஆயில், சோம்பு, கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் எல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கியாச்சு. தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, கொத்தமல்லி போட்டு கல் உப்பு போட்டு வதக்கியாச்சு. வதக்கிக்கிட்டோம். பிறகு வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. பிரியாணி தூள் எதுவும் ஆட் பண்ணல. தயிர் போட்டாச்சு. ஏற்கனவே நான் 1 ஹவர் ஊற வச்சுருக்கேன் சிக்கன். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நெய், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு புதினானா போட்டு ஏற்கனவே 1 ஹவர் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா போட்டு வதக்கியாச்சு. வதக்கி பிறகு ரைஸ் வந்து 1 கிலோவுக்கு 1 கிலோ ரைஸ் போட்டாச்சு. ஒரு படி ரைஸ்க்கு 2 படி தண்ணி, புதினா கொத்தமல்லினா மேலே தூவி நல்லா மூடி போட்டாச்சு. அப்புறம் நெய்யில் வந்து முந்திரி போட்டு நல்லா பொரித்து கொட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இதுக்கு சைடிஷ் வந்து சிக்கன் 65 லெக்கு போட்டேன். நல்லா பொரித்து எடுத்தாச்சு. வாங்க, என் சேனல் பிடிச்சிருந்தா பாருங்கள். sai369க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.